அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று நாம் சில பழமையான எழுத்துகளில் மட்டும் காணப்படும் ஒரு மர்மமான தூதரின் கதையை அமைதியாக சிந்திக்கப் போகிறோம். சிலர் சொல்லுவது அவர் ஒரு காலத்தில் வீழ்ந்த தூதர் என்றும், இன்னும் சிலர் அவர் தேவனுக்கு சேவை செய்யும் பரிசுத்த தூதர் என்றும் கூறுகிறார்கள். அந்த தூதரின் பெயர் சாரியேல். இந்த செய்தியை தொடங்குவதற்கு முன் ஒரு சிறிய ஜெபம் செய்வோம். பரலோக தந்தையே, உம்முடைய சத்தியத்தை புரிந்து கொள்ள எங்கள் மனதையும் எண்ணங்களையும் திறந்தருளும். மனிதர்களின் கருத்துகளால் அல்ல, உம்முடைய வார்த்தையினால் வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். சாரியேல் என்ற பெயர் முக்கியமாக பழமையான யூத எழுத்துகளில், குறிப்பாக ஏனோக்கு நூலில் காணப்படுகிறது. அந்த பெயரின் அர்த்தம் தேவன் என் ஆட்சி அல்லது தேவனுடைய அதிகாரம் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. சில பாரம்பரியங்களில் சாரியேல் தேவனுடைய காரியங்களை நிறைவேற்றும் பரிசுத்த தூதர்களில் ஒருவராக குறிப்பிடப்படுகிறார். அவரை நீதியுடன் தொடர்புடையவராகவும் ஆன்மீக விஷயங்களை கவனிக்கும் காவலனாகவும் சில எழுத்துகள் விளக்குகின்றன. ஏனோக்கு நூலில் வாட்சர்கள் என்று அழைக்கப்படும் தூதர்கள் பற்றியும் கூறப்படுகிறது. அவர்கள் மனிதர்களை கவனிக்க அனுப்பப்பட்டாலும் அவர்களில் பலர் கீழ்ப்படிதலை விட்டு பூமிக்கு தாழ்ந்து வந்து பாவத்தில் விழுந்தார்கள் என்று அந்த எழுத்துகள் சொல்லுகின்றன. இந்த கலகத்தினால் அவர்கள் நியாயத்தீர்ப்புக்குள்ளானார்கள் என்றும் அவர்களுக்கு மன்னிப்பு இல்லை என்றும் சில பழமையான குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இங்கேதான் சாரியேல் பற்றிய குழப்பம் உருவாகிறது. சில பாரம்பரியங்கள் அவரை அந்த வாட்சர்களில் ஒருவராக கூறினாலும் மற்ற சில எழுத்துகள் அவரை பரிசுத்த தூதர்களில் ஒருவராகவே காட்டுகின்றன. சில இடங்களில் அவர் பாவத்தில் இருக்கும் ஆவிகளை கண்காணிக்க நியமிக்கப்பட்டவர் என்று குறிப்பிடப்படுகிறது. அதனால் ஆய்வாளர்கள் கூறுவது சாரியேல் பற்றிய வரலாறு ஒரு மர்மமான முரண்பாடாக உள்ளது என்பதே. இன்றைய இணைய உலகில் சிலர் தேவனால் மன்னிக்கப்பட்ட ஒரே வீழ்ந்த தூதர் சாரியேல் என்று கூறுகிறார்கள். ஆனால் பழமையான ஆதாரங்களை கவனமாக பார்க்கும்போது வீழ்ந்த தூதர்களுக்கு மன்னிப்பு இல்லை என்றுதான் அதிகமாக கூறப்படுகிறது. இதனால் பலர் நம்புவது சாரியேல் உண்மையில் வீழ்ந்தவராக இல்லாமல் தேவனுடைய நீதியை நிறைவேற்றும் காவலனாக இருந்திருக்கலாம் என்பதாகும். பல்வேறு பாரம்பரியங்களில் சாரியேல் பற்றி பலவிதமாக சொல்லப்பட்டாலும் நமக்கு முக்கியமானது வேதாகமம் தரும் தெளிவான உண்மை. வேதாகமம் பாவம் செய்த தூதர்களையும் தேவன் விட்டு வைக்கவில்லை என்று நினைவூட்டுகிறது. இதன் மூலம் நாம் அறிய வேண்டியது, மறைந்த கதைகளை காட்டிலும் தேவனுடைய வார்த்தையே நமக்கு இறுதி அதிகாரம் என்பதே. இந்த செய்தி நமக்கு ஒரு ஆழமான பாடத்தை கற்பிக்கிறது. அறிவு இருந்தாலும் கீழ்ப்படிதல் இல்லையெனில் அது மனிதனை தேவனிடமிருந்து விலக செய்யும். ஆனால் தேவனுக்குள் நிலைத்திருக்கும் வாழ்க்கை பரிசுத்தத்திலும் கீழ்ப்படிதலிலும் இருக்கிறது.
அன்பான சகோதர சகோதரிகளே, சாரியேல் உண்மையில் வீழ்ந்த தூதரா இல்லையா என்பது பற்றிய விவாதம் தொடர்ந்தாலும் நமக்கு உறுதியான ஒன்று இருக்கிறது. தேவனுடைய சத்தியம் எப்போதும் மாறாது. அதனால் நாம் கேட்கும் ஒவ்வொரு மர்ம கதையையும் வேதாகமத்தின் வெளிச்சத்தில் பரிசோதிக்க வேண்டும். இந்த செய்தி உங்களுக்கு ஆசிர்வாதமாக இருந்தால் Malai Prasangam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த செய்தியை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் எல்லோரும் சேர்ந்து சத்தியத்திலும் விசுவாசத்திலும் வளர்வோம். இப்போது முடிவாக, கர்த்தராகிய தேவன் உங்களுடைய மனதுக்கு சமாதானத்தையும் தெளிவையும் அருளவாராக. உங்கள் குடும்பங்களின் மேல் அவருடைய கிருபையும் பாதுகாப்பும் நிலைத்திருக்கட்டும். நீங்கள் எங்கு இருந்தாலும் தேவனின் சந்நிதி உங்களை வழிநடத்தி உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு சமாதானமும் ஆசீர்வாதமும் உண்டாகட்டும். ஆமேன்.